Medical online நேயர்களுக்கு வணக்கம்.
சர்க்கரை வியாதி உள்ள பெண்களுக்கு menopause காலத்துல எந்த மாதிரியான விளைவுகள்லாம் வரும் அப்படின்றது தான் டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
menopause அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஸ்ட்ரோஜன் அளவு குறையும் போது கருப்பையில இருக்க முட்டைகளை உற்பத்தி செய்யறது தாமதமாகும், இல்ல நிறுத்திடுங்க. இதுதான் மாதவிடாய் முடிவடையும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் menopause அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா பெண்களுக்கு 40 முதல் 50 வயதுல அவங்கவுங்க உடலுக்கு ஏற்றவாறு இந்த மாதவிடாய் நிறுத்தம் ஏற்படும். டைப் 2 நீரிழிவு இருக்க பெண்களுக்கு menopause 45 வயசுல தொடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம முழுமையாவே நின்றும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்கள் 30 வயதை தாண்டும் போது அவங்களோட உடல்ல இருந்து ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன்கள் குறைவா உற்பத்தி செய்யுங்க. இந்த ஹார்மோன் தான் மாதவிடாயை ஒழுங்குபடுத்தும். இது ரத்த ஓட்டத்துல இருந்து நம்மளோட செல்க்கு குளுக்கோஸை நகர்த்துங்க. ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு மெனோபஸ்க்கு மாறும்போது நம்மளோட ரத்த சர்க்கரை அளவும் உயரலாம் இல்ல குறையலாம். கட்டுப்பாடற்ற உயர் ரத்த சர்க்கரை, நரம்பு பாதிப்பு மற்றும் பார்வை இழப்பு இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் கூட வர வைக்கும். மாதவிடாய் காலத்துல நம்மளோட உடம்புல ஏற்படும் சில மாற்றங்கள் டைப் 2 நீரிழிவு நோயோட அதிக ஆபத்துல கூட விடலாம். உதாரணமா தூக்கமின்மை, இது ரத்த சர்க்கரையோட கட்டுப்பாட்டை பாதிக்க செய்யும். menopause பிறப்புறுப்பு வறட்சியை ஏற்படுத்துறனால நீரிழிவு நோய் பிறப்புறுப்புல உள்ள நரம்புகள் எல்லாம் சேதப்படுத்துங்க. உங்களுக்கு டைப் 2 நீரிழிவு நோய் இருக்கும்போது மாதவிடாய் நிர்வகிக்க என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ரத்த சர்க்கரையை அடிக்கடி சரி பார்க்கணும். அதாவது ஹார்மோனோட ஏற்ற இறக்க அளவுகளை பொறுத்து ரத்த சர்க்கரையும் மாறும் இல்லையா? அதனால ரத்த சர்க்கரை அளவை வழக்கத்தை விட அடிக்கடி சரி பார்த்துக்கணும். அடுத்ததா உங்களோட நீரிழிவு மருந்தை சரி செய்யும் ஹார்மோன் மாற்றங்கள் இல்லைன்னா எடை அதிகரிப்பு காரணமா ரத்த சர்க்கரை அதிகரிச்சது அப்படின்னா உங்களோட நீரிழிவு நோய்க்கு எந்த மருத்துவரை பார்த்து சிகிச்சை பெறுறீங்களோ அந்த மருத்துவரை நீங்க அடிக்கடி பார்க்க வேண்டி வருங்க. மருந்தெல்லாம் சீராதான் இருக்கா அப்படின்றத நீங்க அடிக்கடி செக் பண்ணியே ஆகணும். உங்களை நீங்க தான் கவனிச்சுக்கணும். இதை மைண்ட்ல ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. மாதவிடாய் காலத்துல எடை கூட அதிகரிக்கலாம். அதனால நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறது ரொம்பவே கடினமாயிடும். அதனால பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், கொழுப்பு கம்மியா இருக்க பால், இந்த மாதிரி ஐட்டம்ஸை நிறைய சாப்பிடுங்க. அதனால நம்ம வெயிட் போடுறத கண்டிப்பா தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாம குறைஞ்சது 30 நிமிஷமாவது கண்டிப்பா நீங்க நடைப்பயிற்சி செஞ்சே ஆகணும். டைப் 2 நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருதய நோய் அப்படின்றது பொதுவானதுங்க. அதனால இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து ஈஸியா ரிலீவ் ஆயிடலாம். ஆரோக்கியமான உணவை உண்ணணும், உடற்பயிற்சி செய்யணும், அதிக எடையோட இருந்தா அந்த எடையை கரெக்டா மேனேஜ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம கொலஸ்ட்ராலையும் அடிக்கடி சரி பார்த்துக்கணும். நம்ம எவ்வளவு கலோரி எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து நம்மளோட ஒர்க் லோடையும் நம்ம அதிகப்படுத்தியே ஆகணும். இல்ல அப்படின்னா கலோரி கம்மியான உணவுகளை எடுத்துக்க ட்ரை பண்ணணும். அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமா சிறுநீர் பாதையில நோய் தொற்று ஏற்படும் பாக்டீரியாவுக்கு சாதகமான சூழலை உருவாக்கவே கூடாதுங்க. மாதவிடாய் காலத்துல ஈஸ்ட்ரோஜன் அது கம்மியாகிறனால இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நீங்க அடிக்கடி மருத்துவரை பரிசோதனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டைப் 2 நீரிழிவு இருக்க பெண்கள் கூட menopause காலத்தை ஈஸியா கடந்து வந்துடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம மெடிக்கல் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.